ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம முட்டைக்கோஸில் வந்து பக்கோடா செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து முட்டைக்கோஸ் வந்து இதில் ஒரு கப் எடுத்திருக்கோம். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒரு கப் எடுத்திருக்கோம். நான் வந்து இன்றைக்கி கடலை மாவு எடுக்கலை, பச்சி மாவு தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கப் எடுத்திருக்கோம். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸு போட்டுக்கலாம், வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இப்படி உதுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வர மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். முட்டைக்கோஸு உதுந்துக்கணும், இது ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இது கூடயே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறம் பஜ்ஜி மாவு ஒரு கப்பு போட்டுக்கலாம். நல்லா சளிச்சு தான் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். இப்போது இது வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா முட்டைக்கோஸும் இது பண்ணி தான் போட்டிருக்கோம், வெங்காயத்துலேயும் தண்ணி விடும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணி வச்சுருக்கலாம். அப்படி வந்து ரொம்ப உதிரியாக இருந்துச்சுன்னா லைட்டாக தொளிச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ லைட்டாக தண்ணி லைட்டாக தொளிச்சு இது பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம், டேபிள் ஸ்பூனில். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஆறட்டும், ரொம்ப சூடாக இருக்குது. அப்புறம் நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப மாவாட்டம் இருக்கக்கூடாது. அந்த இதில் வந்து வெங்காயத்துலேயும் முட்டைக்கோஸ்லேயும் ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா சரி. இப்போ வந்து போட்டுக்கலாம். இப்போ எப்படி போடணும் அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பிச்சு பிச்சு போடணும். அப்படியே உருண்டை உருண்டையே போடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே விடுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போடக்கூடாது. போட்டிங்கன்னா மாவு எல்லாம் இதாயிரும், பிரிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து முட்டைக்கோஸ் மாதிரியே தெரியாது, சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது நல்லா செவந்து வந்துருச்சு. அடுப்பு வந்து ஹைலியே தான் வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். ரொம்ப இதாக வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் உரியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், மாவு வந்து ஒட்டின மாதிரியும் இருக்கும், ஒட்டாத மாதிரியும் இருக்கும். துளி கூட மாவு வெளியே பிரிஞ்சு வரல, எல்லாமே அதில் ஒட்டியிருக்கு. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், முட்டைக்கோஸ் வெங்காயமெல்லாம் நல்லா பொரியறதுக்காக லைட்டாக தான் மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மாவு இல்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா மொறுமொறுன்னு வெங்காயம் முட்டைக்கோஸ் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருக்கும். கருவேப்பிலை இதெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அதையும் போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே இப்படி உதுத்து உதுத்து விடுங்க. எச்சா ஒன்று மேலே ஒன்று போட வேண்டாம். கரெக்டாக இடம் இருக்கிற இடத்துல மட்டும் போடுங்க. இல்லைன்னா ஒட்டிக்கும், அது வந்து கெட்டியாயிக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
உள்ளே எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுலேயே நம்ம வந்து கருவேப்பிலை 2 கொத்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாத இருக்குது, அதனால் பொருதி இல்லை, இல்லைனாக்க மேலே பட்டிருக்கும். இப்போ வந்து பக்கோடா வந்து 1/4 கிலோவுக்கு கம்மியாக தான் போட்டோம். எவ்வளோ பக்கோடா வந்திருக்கு பாருங்கள். கடையில் வாங்குறத விட டபுள் மடங்கு வந்திருக்கு நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு. இது வந்து ரொம்ப வீட்லேயே செஞ்சோன்னா நம்ம சுத்தமான எண்ணெயிலையும் செய்யலாம். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள். சவுண்டு பாருங்கள், அப்படியே நுணுங்குது. இந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் தெரியும் முட்டைக்கோஸு பக்கோடா அப்படின்ட்டு. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டு இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டைமு வேறு வேறு வீடியோவை பார்க்கலாம். Thank you.